ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டிலை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக்காக இருக்கக்கூடாது, யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலாக இருக்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டிலேருந்து தான் அதிகளவு பாக்டீரியா ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் நம்ம கழுவாமல் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பாக்டீரியாக்கள் ஃபார்ம் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கணும் நம்ம வாட்டர் பாட்டிலில். எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணும்போது ஒன்ஸ் ஹாட் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் நம்ம வெயிலில் வச்சு வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம க்ளீனாக யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி பாக்டீரியானால் நம்மளுக்கு கிருமி தொற்று ஏற்படுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அலர்ஜி ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம க்ளீனாக வச்சுக்கணும் நம்ம வாட்டர் பாட்டிலை. எப்போல்லாம் தண்ணி ஃபில் பண்ணுறோமோ அப்போல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஃபில் பண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.